பிரியமானவர்களே, அனைவருக்கும் மாலை வணக்கம். இந்த வேளையில் நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த ஜெபத்தை இறைவனுக்கு அர்ப்பணிப்போம். திருப்பாடல்கள் இருபத்தி மூன்று. ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. வாங்க ஜெபிக்கலாம். அன்பு இயேசுவே, நீரே என் ஆயர். எங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு அடியிலும் நீர் எங்களோடு நடந்ததற்காக நன்றி. பல நேரங்களில் நாங்கள் தனியாகவும் தளர்ச்சியாகவும் இருந்தோம். ஆனால் அந்த நேரங்களிலும் நீரே எங்கள் பக்கத்தில் நின்றீர். எங்கள் தேவைகளை அறிந்த நல்லாயர் நீரே. இருளின் பள்ளத்தாக்கில் நாங்கள் நடந்தாலும் எங்கள் மனம் கலங்காது. ஏனெனில் நீர் எங்கள் கையை பிடித்திருக்கிறீர். உமது குரல் எங்கள் இதயத்தை ஆறுதலாக தொடுகிறது. உமது அன்பே எங்களை காக்கும் கேடயம். எங்கள் எதிரிகளின் முன்னே ஆசீர்வாதத்தை கொடுக்கிறீர். எங்கள் நாட்கள் அனைத்தும் உமது நன்மையால் சூழப்பட்டிருக்கட்டும். எங்கள் அடிகள் உமது சந்நிதியில் நிற்கட்டும். எங்கள் வாழ்நாள் முடியும் வரை எங்கள் இதயம் சொல்லட்டும், ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை என்று. ஆமென். எந்த உயிரே நீதானே சுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். எந்த உயிரே நீதானே சுவே, உன்னை மட்டும் சுவாசிப்பேன். நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், நான் உன்னை மறந்தாலும் நீ என்னை மறவாமல், என் மீது பாசம் கொண்டாய், என் நெஞ்சில் வாசம் செய்தாய். ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை.